சின்ன மருமகள் சீரியல்ல அடுத்த என்ன பார்க்கலாம். இங்க தமிழ்ச்செல்வி பரீட்சை எழுதுனது காரணம் அப்பத்தா தான் அப்படின்ட்டு இங்க ராஜாங்கம் அப்பத்தா மேல கோவப்பட்டு அங்கிருந்து கிளம்பி போயிறாரு. இங்க ராஜாங்கம் கிளம்பி போயிட்ட பிறகு இங்க சாவித்திரி ஈஸ்வரி வந்து பேசிட்டு இருக்காங்க. என்ன மாதிரி இது, அண்ணா எதுவுமே சொல்லாம கிளம்பி போயிட்டாரு. இந்த தமிழ்ச்செல்விக்கு அப்பத்தா உடனே இருந்தா சேது தானே உடனே இருந்திருப்பான். சேதுவை பத்தி எதுவுமே கேட்காம அண்ணன் போயிட்டாரு. எனக்கு ரொம்ப சேது மேல சந்தேகமா இருக்கு. ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு சேதுக்கே வந்துட்டு அந்த விஷயம் தெரியாது அப்படிங்கிற மாதிரி அப்பத்தா சொல்லுது. ஆனா பரீட்சை எழுதணும் அப்படின்னா 3.5 மணி நேரம் ஆகும். அந்த 3.5 மணி நேரமுமா சேது ஹாஸ்பிட்டலுக்கு வெளியே நின்றுருப்பான். எனக்கு என்னமோ சேதுவும் அப்பத்தாவும் சேர்ந்து தான் வந்துட்டு இந்த தமிழ்ச்செல்வி உடனே வந்திருக்கான்னு தோணுது. இந்த விஷயத்த அண்ணன்கிட்ட சொல்லியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இங்க சாவித்திரி வந்துட்டு ஈஸ்வரிகிட்ட சொல்லுவோம். உடனே ஈஸ்வரி வந்துட்டு ஆமா அத்தாச்சி, எனக்கு என்னமோ சேது மேல சந்தேகமா இருக்கு. இந்த விஷயத்த உடனே வந்துட்டு மாமா கிட்ட சொல்லி ஆகணும். அத்தை வந்துட்டு இந்த விஷயத்த சேதுவை சேர்க்க கூட சொல்லிட்டு சேது பேரை சொல்லாம இருக்காங்க. ஆனா இதுல சேது தான் உடனே வந்திருக்கான். சேது எங்கன்னா சொல்லியிருந்தா மாமா சேது மேல கோவப்பட்டு திரும்பியும் சேது கிட்ட பேசாம போயிடுவாங்களோ அப்படிங்கிற பயத்திலே வந்துட்டு அத்தை வந்துட்டு சேது பேரை சொல்லாம வந்திருக்காங்க. ஆனா இந்த விஷயத்த நம்ம போயிட்டு மாமா கிட்ட சொல்லுவோம் அத்தாச்சி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இங்க சாவித்திரி, ஈஸ்வரி அது மட்டும் இல்லாம கூடவே இங்க தாமரை 3 பேரும் வந்துட்டு இங்க ராஜாங்கத்துக்கிட்ட சேதும் தான் வந்துட்டு தமிழ்ச்செல்வி பரீட்சை இதை உடனே வந்திருக்கான் அப்படிங்கிற விஷயம் சொல்றதுக்காக இங்க 3 பேர் வந்துட்டு ராஜாங்கத்தை பார்க்க கிளம்பி போயிட்டு இருக்காங்க. இங்க ராஜாங்கம் கோவத்திலே வந்துட்டு வீட்டுக்கு வெளியே உட்காந்துட்டு இருக்கும் போது தான் அந்த நேரத்துல இங்க சாவித்திரி, தாமரை, ஈஸ்வரி 3 பேர் வந்துட்டு இங்க ராஜாங்கத்திட்ட சொல்றதுக்காக வராங்க. அப்பதான் இங்க ஈஸ்வரி வந்துட்டு ராஜாங்கத்திட்ட, மாமா எனக்கு என்னமோ வந்துட்டு இதுல சேது தான் இருந்திருக்கான்னு தோணுது. நான் எப்படி சொல்றேன் அப்படின்னா, அத்தை ஹாஸ்பிட்டலுக்கு போனப்போ சேதுக்கு இந்த விஷயம் தெரியாது சொன்னான். அத்தை ஹாஸ்பிட்டலுக்கு போனப்போ தமிழ்ச்செல்வி பரீட்சை எழுத கூட்டிட்டு போனது சேதுக்கே தெரியாது சொன்னாங்க. ஆனா பரீட்சை எழுதணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 3.5 மணி நேரம் ஆகும். அந்த 3.5 மணி நேரமுமா சேதுக்கு இந்த மாதிரி விஷயம்லாம் தெரியாம இருந்திருக்கும். அதுவும் வந்துட்டு ஒரு வாரமா வந்துட்டு இவங்க தமிழ்ச்செல்வியை கூட கூட்டிட்டு போனாங்க. ஒரு வாரமா வந்துட்டு சேது கண்டுபிடிக்காம இருந்திருப்பான். எனக்கு என்னமோ வந்துட்டு சேது தான் வந்துட்டு இது உடனே இருக்கான்னு தோணுது. நீங்க எதுக்கும் வந்துட்டு சேதுவையும் கூப்பிட்டு ஒரு வார்த்தை கேளுங்க. அத்தை இந்த விஷயத்துல சேதுவை தப்பிக்க வைக்க சேதுவை வந்துட்டு சொல்லாம இருந்திருக்காங்க. ஆனா இந்த விஷயத்துல சேது தான் மாமா தப்பு பண்ணியிருக்கான். இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் யார் தப்பு பண்ணாலும் அவங்களுக்கு தண்டனை நீங்க கொடுப்பீங்க. அதனால வந்துட்டு சேதுவையும் வந்துட்டு ஒரு வார்த்தை கேளுங்க. நீ கேட்டாதான் வந்துட்டு சேது உண்மையை சொல்லுவான். உங்ககிட்ட வந்துட்டு சேது பொய் சொல்ல மாட்டான் அப்படிங்கிற மாதிரிலாம் இங்க ஈஸ்வரி சொல்லவும் இந்த பக்கம் சாவித்திரி வந்துட்டு, ஆமாண்ணே எனக்கு என்னமோ சேது மேல சந்தேகமா இருக்கு. அம்மா வந்துட்டு சேதுவை சொல்லாம இருந்திருக்கு. கண்டிப்பா வந்துட்டு சேது தான் உடனே இருந்திருக்கான். நம்ம பேச்செல்லாம் மீறி சேது அந்த தமிழ்ச்செல்விக்கு உதவி பண்ணிட்டு இருக்கான். நீங்க இப்பவே சேது கூப்பிட்டு என்னன்னு கேளுங்கண்ணே. அம்மா கூட சேர்ந்துட்டு அவனும் வந்துட்டு அந்த தமிழ்ச்செல்விக்கு ஏதோ பண்ணிட்டு இருக்கான். உங்களுக்கு தெரியாம ஏற்கனவே வந்துட்டு அந்த தமிழ்ச்செல்விக்கு அந்த ஹோட்டல் ஆரம்பிச்சு கொடுத்தது அந்த மாதிரி நிறைய தப்பு பண்ணியிருந்தான். இப்ப திருப்பி வந்துட்டு சேது தமிழ்ச்செல்விக்கு நிறைய விஷயம் பண்ணிட்டு இருக்கான்னு தோணுது. அதனால சேதுவை கூப்பிட்டு கேளுங்கண்ணே. தமிழ்ச்செல்வி இந்த வீட்டுக்கே வந்துட்டு பெரிய துரோகம் பண்ணியிருக்கா. அதுவும் உங்களை ஜெயிலுக்கு அனுப்பிச்சிருக்கா. அப்படிப்பட்டவளை வந்துட்டு சேது உதவி பண்ணிடுறதா அப்படின்னா உங்களுக்கு தெரியாம வந்துட்டு சேது ஒரு தப்பு பண்றான்னு தோணுது.
நீங்க சேதுவை இப்பவே கூப்பிட்டு கேளுங்கண்ணே அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு மாதிரி கோவத்திலே வந்துட்டு இங்க சாவித்திரி யாருமே சொல்லிட்டு இருக்க. உடனே எங்க ராஜாங்கம் வந்துட்டு சன்னாசிகிட்ட சொல்றாரு, சன்னாசி சேது கூப்பிடு அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் இங்க சன்னாசி போயிட்டு சேது கூட போகும்போது தான் இந்த பக்கம் ஈஸ்வரி வந்துட்டு ராஜாங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஆமா இந்த மாதிரி எனக்கு இந்த விஷயம் நடந்து இப்போ இன்னொரு சந்தேகமும் வந்துட்டு அந்த தமிழ்ச்செல்வி மேல இருக்கு. அவ தமிழ்ச்செல்வி வயித்துல குழந்தை இருக்கா அப்படிங்கிற மாதிரி சந்தேகமா இருக்கு மாமா எனக்கு. ஏற்கனவே வந்துட்டு மோகனாக்கா தமிழ்ச்செல்வியை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிட்டு வந்தப்பயே அவங்க ரொம்ப பதட்டமா இருந்தாங்க. அப்பவே வந்துட்டு மோகனாக்கா மேல எனக்கு ஒரு சந்தேகம். இப்பயும் வந்துட்டு அந்த சந்தேகம் இருக்கு மாமா. அவ வயித்துல வந்துட்டு குழந்தை இருக்கா என்னன்னு தெரியல. ஏன்னா அந்த குழந்தை வயித்துல இருக்கு சொல்லிட்டு 3-4 மாசம் கிட்ட ஆயிடுச்சு. ஆனா இது வரைக்குமே வந்துட்டு அவ உடம்புல எந்த ஒரு மாற்றமும் வரல. அதனால எனக்கு இந்த விஷயத்துலயே வந்துட்டு அந்த தமிழ்ச்செல்வி மேல சந்தேகமா இருக்கு. அவளை இப்படியே விடாதீங்க மாமா. அவளை கூப்பிட்டு என்னன்னு கேளுங்க. இல்லைனா மோகனாக்காவை கூப்பிட்டு எதனா கேளுங்க, பொய் சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி. எனக்கு என்னமோ வந்துட்டு அவ வயித்துல குழந்தை இல்லைன்னு தோணுது மாமா. இந்த விஷயத்தையும் வந்துட்டு கேளுங்க. அது மட்டும் இல்லாம சேது வந்துட்டு தமிழ்ச்செல்வியை பரிசு எழுத கூட்டிட்டு போனானோ அப்படிங்கிற விஷயத்தையும் வந்துட்டு அவன் என்ன கேளுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இங்க ஈஸ்வரி பேசிட்டு இருக்கும் போது தான் இங்க குறுக்கால சாவித்திரி வந்துட்டு, அண்ணா எனக்கும் வந்துட்டு அதே சந்தேகம் இருக்குன்னு, அவ வயித்துல குழந்தை இல்லை அப்படிங்கிற மாதிரி. நீங்க வேணா அனுமதி கொடுங்க, நானே வந்துட்டு அந்த தமிழ்ச்செல்வியை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிட்டு அவ வயித்துல குழந்தை இருக்கா இல்லையா சொல்லிட்டு நானே வந்துட்டு உங்ககிட்ட சொல்றேன் நான் வந்து அப்படிங்கிற மாதிரிலாம் இங்க சாவித்திரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் இங்க சன்னாசி வந்துட்டு சேது கூட்டிட்டு வந்தாரு. சேது கூட்டிட்டு வருவோம். இங்க சேது வந்துட்டு ஒரு மாதிரி பதட்டமா வந்துட்டு ராஜாங்கத்துல வந்துட்டு இருக்காரு. இங்க ராஜாங்கத்துல வரும்போது இங்க ராஜாங்கம் சேது பார்த்து கேட்டுட்டு இருக்காரு, ஏன் ஏன் சேது அப்பத்தாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனது நீ தான். அது மட்டும் இல்லாம அப்பத்தா ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது அந்த புள்ள தமிழ்ச்செல்வியை பரீட்சையில கூட்டிட்டு போனதா சொன்னாங்க. அந்த நேரத்துல நீ என்ன பண்ணிட்டு இருந்த? அந்த பரீட்சையை வந்துட்டு எழுதி முடியணும் அப்படின்னா 3.5 மணி நேரம் ஆகும்னாலே அந்த நேரத்துல கூட உனக்கு தெரியாம இருந்தது. அப்பதான் வந்துட்டு எப்படியா கூட்டிட்டு போயிடான்னு சொல்லிட்டு எனக்கு என்னமோ வந்துட்டு உன் மேல சந்தேகமா இருக்கியா சேது அப்படிங்கிற மாதிரிலாம் இங்க ராஜாங்க சொன்ன உடனே இங்க சேதுக்கு ரொம்ப பதட்டமாயிடுது. அப்பா வேற கண்டுபிடிச்சிட்டாரு, இப்ப என்ன சொல்ல போறனோ தெரியலையே அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி பதட்டமா வந்துட்டு இங்க சேது நின்றுட்டு இருக்காரு. இங்க சேது பதட்டமா நின்றுட்டு இருக்க அப்பதான் இங்க சாவித்திரி வந்துட்டு ராஜாங்கத்தை பார்த்துட்டு, அண்ணா அந்த விஷயத்த முதல்ல விடுங்கண்ணே, நான் கேட்டேனே அதை முதல்ல சேதுகிட்ட கேளுங்க. இல்லை அப்படின்னா என் கூட அந்த தமிழ்ச்செல்வி அனுப்பி வைங்க, நான் போயிட்டு அவளை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிட்டு அவ வயிற்றுல குழந்தை இருக்காதா சொல்லிட்டு நான் பார்த்துட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி இங்க சொல்லவும் இதை கேட்டவொடனே இங்க சேதுக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுது. என்ன தமிழ்ச்செல்வி வயித்துல குழந்தை இருக்கா பார்க்க போறீங்களா? அவ ஏற்கனவே வந்துட்டு கர்ப்பமா தானே இருக்கா, இப்ப புதுசா வந்துட்டு அவளுக்கு குழந்தை இருக்கா பார்க்க போறீங்க அப்படிங்கிற மாதிரி இங்க சேது சாவித்திரியை பார்த்து கேட்கவும் உடனே இங்க சாவித்திரி வந்துட்டு, ஆமா சேது எனக்கு என்னமோ வந்துட்டு அவ வயித்துல குழந்தை இல்லைன்னு தோணுது. இது வரைக்குமே 3ல இருந்து 4 மாசம் கிட்ட ஆயிடுச்சு. ஆனா இது வரைக்குமே வந்துட்டு அவ உடம்புல ஒரு மாற்றம் கூட இல்லை. எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு. இவ பரீட்சை எழுதின விஷயத்தை மறைச்ச மாதிரி இந்த விஷயத்த வந்துட்டு இவ மறைச்சிட்டாலோ அதுக்கு உடனே வந்துட்டு மோகனா மதினி இருக்காங்கன்னு தோணுது. அதான் அண்ணன் கிட்ட சொன்னேன், என்கிட்ட வந்துட்டு தமிழ்ச்செல்வி விடுங்க, நானே போய் ஹாஸ்பிட்டல்ல பாத்துட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லவும் இங்க சேது வந்துட்டு அப்படிலாம் எதிர்க்காது, அவ வயித்துல வந்துட்டு குழந்தை கண்டிப்பா இருக்கும், நீங்களே ஏன் அத்தை அப்படி சந்தேகப்பட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இங்க சேது வந்துட்டு கேட்கவும் அப்பதான் இங்க ராஜாங்க வந்துட்டு, இல்லையா சேது, எனக்கும் வந்துட்டு அந்த விஷயத்த சந்தேகமா இருக்கு. இந்த புள்ள தமிழ்ச்செல்வி வந்துட்டு எனக்கே தெரியாம இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணியிருக்கு. அதுவும் பரீட்சை போய் எழுதிட்டு வந்திருக்கு. அப்படியேப்பட்ட புள்ள வந்துட்டு இந்த விஷயத்த வந்துட்டு மறைக்கணும்னு தான் எனக்கு தோணுது. இவன் சொல்ற மாதிரி 3லேருந்து 4 மாசம் ஆயிடுச்சு. ஆனா இப்போ வரைக்குமே வந்துட்டு அந்த புள்ள தமிழ்ச்செல்வி வயித்துல ஒரு மாற்றமும் இல்லை. நான் உன்னை நம்பி உன் கூட வந்துட்டு அந்த புள்ள தமிழ்ச்செல்வி அனுப்பி வைக்கிறேன் ஹாஸ்பிட்டலுக்கு. நீயும் அந்த புள்ள தமிழ்ச்செல்வி வந்துட்டு போயிட்டு டாக்டர் பார்த்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி இங்க ராஜாங்கம் சேதுவையும் தமிழ்ச்செல்வியும் வந்துட்டு இங்க ஹாஸ்பிட்டல் போக சொல்லிட்டு இருக்காரு. உடனே இங்க சாவித்திரி வந்துட்டு, நான் எதுக்கு நான் சேது அனுப்பிச்சிட்டு நான் போயிட்டு வரேனே, நானு தாமரை தமிழ்ச்செல்வி நாங்கள் 3 பேர் போயிட்டு வரோண்ணே, எதுக்கு நீங்கள் சேது கூட ஹாஸ்பிட்டல் அனுப்பி வைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி இங்கே சாவித்திரி கேட்குவோம். அப்போ தான் இங்கே ராஜாங்கம் வந்துட்டு, இல்லை சாவித்திரி, சேதுவே வந்துட்டு கூட கூட்டிகிட்டு போயிட்டு பார்த்துட்டு வரட்டும் ஹாஸ்பிட்டலில். ஏன்னா சேது தானே அந்த புள்ள வந்துட்டு முக்கியமாக இருக்குது. சேது அந்த புள்ள பிறக்கணும்னு சொல்லிட்டு அவ்வளோ ஏக்கமாக இருக்கான். அவனுக்கு தெரிஞ்சாதான் வந்துட்டு உண்மையை என்கிட்ட சொல்லுவான். அதனால சேதுவே வந்துட்டு கூட கூட்டிகிட்டு போயிட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இங்கே ராஜாங்கம் சேது கிட்ட சொல்லிடுறாரு, இந்த மாதிரி தமிழ்ச்செல்வியை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போ அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பி சேது போயிட்டு தமிழ்ச்செல்வியை கூட கூட்டிகிட்டு போறாரு. இங்கே சேது தமிழ்ச்செல்வியை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகும்போது தான் இங்கே தமிழ்ச்செல்விக்கு ஒன்றுமே புரியல. எங்கே இவர் நம்மளை கூட்டிகிட்டு போறாரு இவ்வளோ அவசரமா அப்படிங்கிற மாதிரி இங்கே தமிழ்ச்செல்வி சேது கிட்ட கேட்குறாங்க, எங்கே போறீங்க எவ்வளோ அவசரமா அப்படிங்கிற மாதிரி. இங்கே தமிழ்ச்செல்வி வந்துட்டு சேது கிட்ட கேட்கும். உடனே இங்கே சேது வந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம், வயிற்றுல குழந்தை இருக்கா இல்லையான்னு பார்க்கறதுக்கு. அப்பாவுக்கு வந்துட்டு வயிற்றுல குழந்தை இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு சந்தேகமாக இருக்கான். அதுதான் வந்துட்டு என்ன உன் கூட அனுப்பிச்சு வச்சுக்கிறாரு, அதுதான் போயிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி இங்கே சேது சொன்ன உடனே இங்கே தமிழ்ச்செல்விக்கு ரொம்பவே பதட்டமாயிடுது. நம்ம வயிற்றுல குழந்தையே இல்லை, இப்போ இவர் வேற வந்துட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போறாரு, இவருக்கும் மாமாவுக்கும் வந்துட்டு எல்லாருக்குமே வீட்டில் தெரிஞ்சா இது பெரிய விஷயமா ஆயிடுமே. இப்போ பரீட்சை எழுதின விஷயம் வேற வந்துட்டு வீட்டில் பெரிய விஷயமாயிடுச்சு. இப்போ இந்த விஷயமும் தெரிஞ்சா அவ்வளோதான், நம்மள என்ன பண்ணுவாங்களோ தெரியல அப்படிங்கிற மாதிரி பயத்திலே வந்துட்டு இதை கேட்ட உடனே இங்கே தமிழ்ச்செல்வி சேது கூட போயிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே சேது வந்துட்டு அவசர அவசரமாக வந்துட்டு இங்கே தமிழ்ச்செல்வியை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிறாரு. அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு டாக்டர் கிட்ட எல்லா விஷயமும் சொல்லிட்டு இங்கே தமிழ்ச்செல்வி வயிற்றுல குழந்தை இருக்கா இல்லைன்னு சொல்லிட்டு செக் பண்ணுறதாக இங்கே டாக்டர் கிட்ட இங்கே தமிழ்ச்செல்வியை வந்துட்டு இங்கே சேது அனுப்பிச்சு வச்சுறாரு. அதுக்கப்புறம் இங்கே டாக்டர் வந்துட்டு தமிழ்ச்செல்வியை செக் பண்ணிட்டு இருக்காங்க, தமிழ் வயிற்றுல குழந்தை இருக்கா அப்படிங்கிற மாதிரி. அப்பதான் இங்கே தமிழ்ச்செல்விக்கு ரொம்ப பதட்டம் ஆயிடுது. நம்ம வயிற்றுல மட்டும் குழந்தை இல்லை அப்படிங்கிற விஷயம் இப்போ தெரிஞ்சிச்சு அப்படின்னா என்ன நடக்க போதோ, இப்போ நம்மளை கண்டிப்பாக வீட்டுல இருந்து வெளியே துரத்து தான் போறாங்க அப்படிங்கிற பயத்திலே வந்துட்டு இங்கே டாக்டர் முகத்தையே வந்துட்டு இங்கே தமிழ்ச்செல்வி பார்த்துட்டு இருக்காங்க. டாக்டர் வந்துட்டு தமிழ்ச்செல்வி பார்த்துட்டு இருக்கும்போது தான் இந்த பக்கம் சேதுக்கு வந்துட்டு தமிழ் வயிற்றுல குழந்தை இருக்கோ இல்லையோ அப்படிங்கிற மாதிரி சந்தேகத்துல ரொம்ப பதட்டமா வந்துட்டு இங்க வெளியில உட்காந்துட்டு இருக்காரு. இந்த பக்கம் டாக்டர் வந்துட்டு தமிழ்ச்செல்வி பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்க தமிழ்ச்செல்வியை டாக்டர் செக் பண்ணி முடிச்சிட்ட பிறகு ஸ்கேன் எடுத்துட்டு இங்க தமிழ்ச்செல்வியை வெளியே போக சொல்லிடுறாங்க. இங்க வெளியே வரும்போது தான் இங்க தமிழ் பத்திரமா வந்துட்டு இருக்காங்க. டாக்டர் எதுவுமே சொல்லாம வெளியே வெயிட் பண்ணணும்னு சொல்லிட்டாங்களே, இந்த டாக்டர் வந்துட்டு அந்த டாக்டர் மாதிரியே வந்துட்டு பயமுத்துறாங்களே, ஒருவேளை வயிற்றுல குழந்தை இல்லை அப்படிங்கிற விஷயம் இவங்களுக்கும் தெரிஞ்சிச்சா, அந்த விஷயத்த வந்துட்டு மாமா கிட்ட சொல்றது தான் வெளியே அமிச்சிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி பதட்டத்தோட இங்க தமிழ்ச்செல்வி வெளியே வந்துட்டு இருக்க. அதுக்கப்புறம் இங்க டாக்டர் வந்துட்டு வந்துடுறாங்க. இங்க டாக்டர் தமிழ் செல்வியும் சேது நிக்க வச்சுட்டு இங்க சேது கிட்ட டாக்டர் சொல்லிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி உங்க மனைவி வயிற்றுல குழந்தை இருக்கு, அந்த குழந்தைய வந்துட்டு நல்லபடியா இருக்கு அப்படிங்கிற மாதிரி. இங்க டாக்டர் சொன்ன உடனே இங்க தமிழுக்கு சந்தோஷம் என்ன பண்றது தெரியல.
உண்மையா வந்து நம்ம வயித்துல குழந்தை இருக்க போலயே அப்படிங்கிற மாதிரி மனசுல நினைச்சிட்டு சந்தோஷத்துலேயே வந்துட்டு இங்க சேதுவும் டாக்டரும் வந்துட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இங்க சேதுக்கு உயிரே வருது. நல்ல வேளை தமிழ்ச்செல்வி வயித்துல குழந்தை இல்லை அப்படிங்கிற மாதிரி வீட்டில் இருக்க எல்லாரும் சொன்னாங்களே, அவள் வயித்துல உண்மையாக வந்துட்டு குழந்தை இருக்கு, நான் ஆசைப்பட்டது எல்லாம் நடக்குதா போகுது, அவள் வயித்துல குழந்தையில நினச்சி ரொம்ப பயந்துட்டோம், இப்போ நிம்மதியாக இருக்கு அப்படிங்கிற மாதிரி இங்கே மனசுலேயே வந்துட்டு சேது நினச்சிட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் எங்கள் டாக்டர் கிட்ட சேது வந்துட்டு ரொம்ப நன்றி டாக்டர் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கே வந்து சேது தமிழை கூட்டிட்டு வெளியே வந்துட்டு இருக்காரு. அப்போதான் எங்கள் தமிழ்கிட்ட சேது பேசிட்டு வராரு. தமிழ், நான் கூட ரொம்ப பயந்து போயிட்டேன் தமிழ், உன் வயித்துல குழந்தை இல்லை அப்படிங்கிற மாதிரி வீட்டில் ஈஸ்வரி சின்னம்மா அது மட்டும் இல்லாமல் சாவித்திரி அதை சொல்கிற மாதிரி குழந்தை இல்லாமல் போயிடுமா அப்படிங்கிற பயந்துட்டேன். ஆனால் நான் அவங்க நினச்ச மாதிரி ஆகலை, நல்ல வேளை நீ வந்துட்டு குழந்தை இருக்கும் வயிற்றுல, நான் கூட வந்துட்டு அவங்க சொன்னோன்னு நம்பிட்டேன் வயிற்றுல குழந்தை இல்லையோன்னு. இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கு தமிழ், நீ ஒன்றும் கவலைப்படாத, அப்பாவுக்கும் வந்துட்டு உன் மேலே இருக்க கோவம் வந்துட்டு போயிடும். அப்பாவுக்கு இப்போ இருக்க கோவம் வந்துட்டு நீ பரிசு எழுதிட்டு அவருக்கு தெரியாம அது மட்டும் தான் இருக்கு. இப்போ இந்த விஷயம் வந்துட்டு அவருக்கு சந்தேகமா இருந்தது வயிற்றுல குழந்தை இருக்கா இல்லையான்ட்டு. இப்போ இதுவும் வந்துட்டு உண்மை தெரிஞ்சுது அப்படின்னா அப்பா கண்டிப்பாக வந்துட்டு உன் மேல இருக்க கோவம் போயிடும். அதுக்கப்புறம் நீ அப்பாவுக்கு தெரியாம பரிச்சை எழுதினா ஒரு விஷயமா தெரியாது அப்படிங்கிற மாதிரி இங்கே சேது சொல்லிட்டு வருவோம். இங்கே சேது சொல்றதெல்லாம் காதுல வாங்காம இங்கே தமிழ்ச்செல்வி வந்துட்டு ரொம்பவே சந்தோஷம் வந்துட்டு இருக்காங்க. உண்மையாகவே நம்ம வயிற்றுல குழந்தை இருக்கு, இதுவே போதுமே நமக்கு அப்படிங்கிற சந்தோஷத்துல வந்துட்டு இங்கே தமிழ்ச்செல்வியும் சேதுவும் கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வந்துட்டு இருக்கும்போது தான் இங்கே சேது வந்துட்டு தமிழ் சொல்லிட்டு வராரு. தமிழ், இந்த ஒரு விஷயம் போதும், நான் அப்பா கிட்டே பேசி நான் மேற்கொண்டு உன்னை படிக்க வைக்கிறதுக்கு நான் உதவி பண்றேன் அப்படிங்கிற மாதிரிலாம் இங்கே சேது சொன்ன உடனே இங்கே தமிழ் சொல்லிக்கு ரொம்பவே சந்தோஷமாயிடுது. இப்போ பொறுத்து வந்து பார்க்கலாம் இந்த ஒரு விஷயமே வந்துட்டு இங்கே சாவித்திரிக்கும் ஈஸ்வரிக்கும் அது மட்டும் இல்லாமல் தாமரைக்கு சரியான பதிலடியா இருக்குமா அப்படிங்கிறதையும்.